ல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய பரம்பொருளாக விளங்கக்கூடிய அண்ட சராசரங்களையும் வடக்கி ஆளக்கூடிய அம்மையப்பனாக விளங்கக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீ மீனாட்சி விகாஸ் மீத சுந்தரேஸ்வர சொக்கநாத பெருமானுடைய திருவடிகளை வணங்கி என்னுடைய பரமகுரு பரமானந்த குரு பரமேஷ்டி குரு என் குருநாதரையும் வணங்கி இந்த நாயிரிகின் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதி ஸ்ரீ ஸ்ரீ வாராகி என்பாருடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசுகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் பாராகி அன்பு நேயர்களே ஏப்ரல் மாத ராசி பலன்கள் இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரையில் ரொம்ப ஜாக்கிரதையாகவும் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டிய ஒரு மாசமா அமையும் காரணம் மீன ராசியில மோட்ச ராசி வீடு என்று சொல்லக்கூடிய அல்லது ஜலராசி ராசி நீர் ராசி என்று சொல்லக்கூடிய அல்லது பெருமாளுடைய பெருமாள் எங்க வைகுண்டத்தில் எப்படி பள்ளி கொண்டு இருப்பாரோ அதே போல பள்ளிக்கொண்ட பெருமாள் வைகுண்டமாக திகழக்கூடிய ஒரு ராசி மீனராசி மண்டலம் அந்த மீனராசி மண்டலத்திலே இந்த ஏப்ரல் மாதத்தில் நாலு கிரக சேர்க்கை நிகழ்கிறது அதிலும் குறிப்பாக காலபுருஷனுக்கு இரண்டு மூன்றுக்குரிய கிரகங்கள் அதே போல் ஆறு கூடிய கிரகங்கள் எட்டுக்குடிய கிரகங்கள் ஏழு கூடிய கிரகங்கள் இவையெல்லாம் ஏப்ரல் மாதத்தில் மோட்ச ராசி வீடில் சந்திக்கிறார்கள் சனியுடைய வீட்டில் சந்திக்கிறார்கள் அப்போ மீனராசியிலே ராகு சுக்ரன் ராகு புதன் ராகு சூரியன் அதே போல கும்பராசியிலே செவ்வாய் பகவானும் சனி பகவானும் இணைந்து தனித்த குருவாக மேஷராசியிலே குரு பகவான் அமைந்திருக்கிறார் அதே போல கன்னிராசியிலே கேது பகவான் இணைந்திருக்கிறார் அப்போ ஒரு நாலு கிரக சேர்க்கை அல்லது பாப கிரக சேர்க்கை இதெல்லாம் இந்த ஏப்ரல் மாதத்தில் நிகழ்கிறது மிகுந்த எச்சரிக்கையோடு கவ செலவீனங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக அமையும் பொதுவாக தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் தேவையில்லாத ஒரு மனக்குழப்பங்கள் இவையெல்லாம் திடீர்னு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திடீர் மனக்குழப்பங்கள் ஏற்படும் ஒரு சிலருக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் ஒரு சிலருக்கு ஏன்னா இந்த செவ்வாய் சன்னி சேர்க்கை இருக்கின்ற காரணத்தினாலே அதிகப்படியான கோபங்கள் அதே போல் மெயினாக வீண் விரயங்கள் அல்லது எந்த முடிவை எடுக்கிறது எந்த முடிவை எடுக்கக்கூடாது நம்ம எடுக்கக்கூடிய முடிவு சரியாக தவறா அப்படி அந்த மாதிரி கன்ஃபியூஷன்ஸ் இதெல்லாம் இந்த நாலு கிரக சேர்க்கை இரண்டுக்கிறக்க சேர்க்கை அதே போல் தொழில் நிறுவனங்கள் தொழில் நிறுவனங்களை பார்த்தோன்னா ஏதாவது ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட்டு ஒரு தீ பிடிச்சிக்கிறது ஏதோ ஒரு அபசகுனமாக ஒரு விஷயம் ஒரு கரண்ட்டு ஈபி ஏதாவது ஃபால்ட்டு வர்றது வெடிக்கிறது மெயினாக ஃபயர் சம்மந்தப்பட்டது ஈபி ரிலேட்டடாக வரக்கூடியது அப்படின்னா ஒரு பெரிய எக்ஸ்பென்சஸ் ஒரு மிஷின் டக்குன்னு வெடிச்சிடுறது அது ஃபேக்ட் ஃபேக்ட்ரி சம்மந்தப்பட்ட அட்மின் சம்மந்தப்பட்ட இடங்களில் சில ப்ராப்ளம் அதே போல வீடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு பாம்பு வருது வீட்டுக்குள்ளே வேறு ஏதாவது விஷ ஜந்துக்கள் தவளைகள் அந்த மாதிரி ஏதாவது விஷ ஜந்துக்கள் வருது இதெல்லாம் அறிகுறிகளாக அமைய போகிறது அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்க போகுது என்னென்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது உங்களுக்கு எந்த ஒவ்வொரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத முழு விபரத்தோடு நம்ம பார்க்கலாம் பாருங்கள் அன்பார்ந்த மேஷராசி என்பது இந்த ஏப்ரல் மாதம் மேஷராசியை பொறுத்தவரை ராசிநாதன் செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் உங்களுக்கு உட்கார்ந்துருக்கிறார் மேஷராசிக்கு பரவாயில்ல ஓரளவுக்கு ஒரு சுகஸ்தானத்திலே ஒரு சுகத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல உங்களுடைய ராசிநாதன் இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா சனி குரு சேர்க்கை ப்ளஸ் வந்து குரு செவ்வாய் சேர்க்கை இவை எல்லாமே ஒரு மங்களகரமான ஒரு விஷயத்தை தோற்றுவிக்கின்றன ஒரு சுபத்துவத்தை தோற்றுவிக்கின்றன மனசுக்கு ஒரு சந்தோஷமான அல்லது மனசுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு காலத்தை ஏற்படுத்துகின்றன ஒரு உத்வேகம் கிடைக்கும் இதுக்கு முன்னாடி மேஷ ராசி அன்பர்களுக்கு ஒரு விதமான பயம் இருந்திருக்கும் ஒரு விதமான பதட்டம் இருந்திருக்கும் நாம் அடுத்து என்ன செய்யறது அப்படின்னு செய்ய தெரியாத அளவுக்கு ஒரு ஸ்ட்ரகிளிங் இருந்திருக்கும் அல்லது ஒரு மிகப்பெரிய ஃபியர்னஸ் என் மனசு எதுக்கு பயப்படுதுன்னே தெரியாது ஒரு மிகப்பெரிய மனசுல ஒரு பயம் நிச்சயமாக அது இருந்திருக்கும் அப்போ அதே போல் ஒரு சில சட்ட சிக்கல்கள் தேவையில்லாத ஒரு சட்ட சிக்கல்களில் போய் வம்பு கணக்கில் போய் மாட்டிட்டு இருக்கலாம் வெளியில் வரத்துக்கு வியூகம் தெரியாமல் வியூகம் வழு வகுக்க முடியாம அல்லது காப்பாற்றுவதற்கு ஆள் இல்லாமல் அந்த மாதிரியான ஒரு சட்ட சிக்கலில் போய் மாட்டிட்டு அப்போ அந்த மாதிரி மனசுல ஒரு பயம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் இப்போ மறைஞ்சு மனசில் ஒரு தைரியம் வந்துருக்கு மிக பெரிய வகையிலே மிகப்பெரிய அளவிலே உங்களுக்கு வந்து ஒரு மன தைரியம் அங்கே வந்துருக்கு அப்போ அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் மேஷராசி என்பவர்களே உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் காலபுருஷனுக்கு பதினோராவது வீடாக இருக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார் பதினோராவது வீட்டில் உக்காந்துருக்கிறாரு அதோடு மட்டுமல்ல அங்கே தைரியத்துக்கே பேர் போன சனி பகவான் இருக்கிறார் சனி பகவானா நாம் எல்லாரும் நினைக்கிறோம் அவர் ஒரு கோழை அல்லது அவர் வந்து ஒரு அடிமை சாசனம் அப்படிதான் நினைக்கிறோம் ஆனால் அவரை மாதிரி ஒரு தைரியசாலி யாருமே கிடையாது அவரை மாதிரி ஒரு தைரியசாலி யாருமே கிடையாது அப்போ மேஷ ராசி அன்பர்களே உங்களுக்கான தைரியம் அதிகரிக்கும் உங்களுக்கான தைரியம் அதிகரிக்கும் உங்கள் மனசில் ஒரு துணிச்சல் ஏற்படும் எதையும் நம்மளால் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் அது வந்து கான்ஃபிடென்ட் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அதே போல் மேஷ ராசி அன்பர்களே உங்களுக்கு வீட்டில் அல்லது வெளியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சம்பந்தம் இல்லாத ஒரு சில பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு குறிப்பா மேஷராசி என்பர்களே நான் சொன்னேன் இப்போ இந்த ஒரு சில சட்ட சிக்கல்கள் இருக்கும் அப்படின்னு சொன்னேன் நீங்க அது அரசியலாக இருந்தாலும் சரிதான் ஒரு அரசியலில் ஒரு பெரிய மந்திரியாக இருந்தால் ஒரு அமைச்சர் பெருமக்களாக இருந்தாலும் சரிதான் அதே போல ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறவங்களாக இருக்கலாம் அல்லது ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கலாம் அல்லது குடும்ப பெண்களாக இருக்கலாம் குடும்பமாக இருக்கலாம் தனியார் துறையில் அரசு அதிகாரிகள் காவல்துறை அதிகாரிகள் அப்ப யாராக இருந்தாலும் எந்த பதவியில் இருந்தாலும் சட்ட ரீதியான அல்லது ஒரு டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய ஒரு என்கொயரிகள் சம்பந்தம் இல்லாத வீண்படி அவமானங்கள் அல்லது ஒரு சம்மந்தமே இல்லாமல் போய் மாட்டிக்கிறது நான் தப்பே பண்ணலைங்க சாமி ஆனால் நான் போய் மாட்டிக்கிட்டேன் அந்த மாதிரி சம்மந்தம் இல்லாத செயல்களிலே சிக்கலில் போய் மாட்டிக்கிறது அல்லது ஒரு சஸ்பெண்ட் ஆகிறது அல்லது ஒரு என்கொயரி ஒரு மீட்டிங்கை உங்களை கூப்பிட்றது இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே வெற்றி உறுதி நீங்கள் ஜெயிப்பது உறுதி அப்போ கால நேரம் உங்களுக்கு கை கொடுக்கின்றது அதே கால தான் உங்களை கொண்டு போய் இந்த சிக்கலை கொண்டு போய் மாட்ட வச்சது எந்த கால நேரம் உங்களை கொண்டு போய் சிக்கலில் மாட்ட வச்சதோ அதே கால நேரம் உங்களை ஜெயிக்கவும் வைக்க போகுது அப்போ அது அனுகூலமான கால நேரம் இன்னும் சொல்லப்போனால் மேஷ ராசி அன்பர்களே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சி அது பண பிரச்சனைகளாக பணத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம் செல்வ சம்பந்தப்பட்ட செல்வத்தால் வரக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம் கடன் சுமைகளாக இருக்கலாம் கடன் கொடுக்கல் வாங்கலாக இருக்கலாம் கொடுத்துட்டு ஏமாந்தவங்களாக இருக்கலாம் பணம் வருமானம் இருக்கலாம் அல்லது நீங்கள் கட்ட வேண்டிய பணமாக இருக்கலாம் அப்போ எந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும் இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம் வேலை அல்லது ஃபேமிலி ரிலேட்டடாக அண்ணன் தம்பிங்க அக்கா தங்கிங்க சித்தப்பா பெரியப்பா பசங்க அப்பா அம்மா பிள்ளைகளுடைய பிரச்சனைகள் மனைவி அப்போ அது மாதிரி குடும்ப பிரச்சனைகளாக இருந்தாலும் சரிதான் மேஷ ராசி என்பவர்களே இந்த சனி செவ்வாய் சேர்க்க இருக்கின்ற காரணத்தினாலே இந்த ஏப்ரல் மாதத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு ஏற்படும் ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் எப்பொழுதுமே ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கணும் மேஷராசி என்பர்களே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு இன்னொரு மிகப்பெரிய பிரளயம் ஏற்படும் இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை பிறந்தால் கழகம் பிறந்தால்தான் பிறக்கும் எப்பொழுதுமே சரி கழகம் பிறந்தால்தான் பிறக்கும் அப்ப கழகம்னா என்னங்க ஏதாவது ஒரு இன்னொரு பிரச்சனை ஏற்பட்டு அது மூலியமாக தான் அந்த பிரச்சனைக்கான தீர்வு ஏற்படும் அப்போ இந்த மாதிரியான சட்ட சிக்கல்கள் அல்லது மனக்குழப்பங்களில் இருக்கக்கூடிய வேலை கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்க வேலை செய்கிற இருக்கக்கூடிய கஷ்டங்கள் உள்நாடு வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க வெளிநாட்டில் பலவிதமான தொழில் செய்யக்கூடியவர்கள் அல்லது பலவிதமாக ஒர்க் பண்ணக்கூடியவங்க சி இந்த மாதிரி எந்த மாதிரியான சூழ்நிலைகளில் இந்த மேஷராசி அன்பர்கள் நீங்கள் இருந்தாலும் உங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது குருவுடைய அனுகிரகம் இருக்கின்றது அதே போல் மெயினாக ஹெல்த் இஷ்யூஸ் இப்போ ஹெல்த் இஷ்யூஸை பொறுத்தவரையில் இப்போ கூட நாம் ஒரு ஆரோக்கியம் ஹெல்த்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதுக்கு நாம் நிறைய ரெமிடி சொல்லியிருக்கிறோம் நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம் அது ரிலேட்டடாக இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது ஆஸ்பத்திரிக்கு போகிறோம் ஆனால் ரெக்கவர் ஆக மாட்டேங்குது இல்லை அடுத்து வீட்டில் ஆஸ்பத்திரி செலவு வந்துக்கிட்டே இருக்குது பார்த்து ஒத்து வந்து வீட்டில் படுத்துக்கிட்டே இருக்காங்கன்னா அதுக்கெலாம் காரணம் இருக்குது அப்போ அது வேறு ஏதோ சம்திங் ப்ராப்ளம் இருக்குதுன்னு அக்கா ஒன்று வீடு சரியில்லாமல் இருக்கலாம் இளதோஷமாக இருக்கலாம் அல்லது ஏதாவது போட்டி பொறாமையாக இருக்கலாம் ஒரு திருஷ்டியாக இருக்கலாம் செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம் ஏன்னா வெறும் ஹெல்த்து டாக்டர்கிட்ட போனால் உடம்பு சரியாகணும் அப்போது அந்த மாதிரியான ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குமே ஆனால் அந்த ஹெல்த் இஷ்யூஸ்லாம் கூட சரியாகவதற்கான காலங்கள் உண்டு ஒரு சிலருக்கு ரொம்ப பயம் மரண பயம் அப்படியே படுத்தி எடுக்கும் நம்ம எங்கே இறந்து போயிடுவோமோ அப்படிங்கிற பயம் அவங்களுக்கு மனசில் போட்டு வாட்டி வதைக்கும் அந்த மாதிரியான இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம சொல்லக்கூடியது எளிமையாக புரியும் அப்போ அந்த மாதிரி கண் திருஷ்டிகள் அதிகப்படியான கண் திருஷ்டிகள் அதே போல் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் செய்வினை கோளாறுகள் பிளாக் மேஜிக்கை பொறுத்தவரை நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அது சிட்டியில் டவுனில் மிகப்பெரிய அடைந்த மாநிலங்களில் நம்ம வா வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்து போச்சு ஆனால் இன்னும் கூட அந்த செய்வினைகள்லாம் இருக்கா சாமி அப்படின்னு கேட்டாக்கா பல வடிவங்களில் அது நிச்சயமாக இருக்கத்தான் செய்கிறது அதில் நம்ம எந்த சந்தேகமும் வேணாம் அதிலும் குறிப்பாக மேஷ ராசி அன்பர்களுக்கு அதனுடைய பாதிப்புகள் இருக்கும் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என தருமை மேஷ ராசி நேர்களே நிச்சயமாக அந்த செய்வினை கோளாறுகள் ஏன்னா சனியும் செவ்வாயும் கும்பத்தில் இருக்காங்க சனி பகவா சனி ராகு ரெண்டு பேரும் சேர்ந்தாலே அது நிச்சயமாக கீழ்த்தரமான வேலை சனியும் ராகுவும் இணைஞ்சாலே நிச்சயமாக அது மறைமுகமான வேலை இருட்டில் செய்யக்கூடிய வேலைகள் இதுன்னு அர்த்தம் அப்போ இருட்டுல என்ன வேலை செய்வான் நிச்சயமாக நல்ல வேலை செய்ய மாட்டாங்க ஒரு விளக்கு ஏற்றி தீபம் ஏற்றி லைட்டு போட்டு செய்கிறான்னா அவன் நல்லது செய்கிறான்னு அர்த்தம் இல்லை விளக்கையும் அணைச்சிட்டு செய்கிறான்னா அவன் வந்து ஏதோ தப்பு பண்ணுறான்னு அர்த்தம் திருட்டுத்தனம் பண்ணுறான்னு அர்த்தம் அப்போ இருட்டு திருட்டு இதுக்கெல்லாம் பேர் போனவர்கள் இந்த சனியும் ராகு அப்போது மேஷ ராசி அன்புகளே இந்த செய்வினை கோளாறுகள் மந்திர மாந்திரிக தோஷங்கள் வைப்பு தோஷங்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் கவலை வேண்டாம் நிச்சயமாக அவங்களுக்கு நல்ல காலம் பிறக்கின்றது நல்ல காலம் பிறக்கின்றது எப்படி சாமி எனக்கு நல்ல காலம் பிறக்குனா எப்படி எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா இதை நீங்கள் கேட்டாலே உங்களுக்கு நல்ல நேரம் ஒரு விமோச்சன காலம்னு அர்த்தம் அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகம் பேசும் இப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதுக்கு உரிய பரிகாரங்கள் பிராய்ச்சித்தங்கள் செய்வீர்களேயானால் நிச்சயமாக எல்லா விதமான தோஷங்கள் எல்லா விதமான குற்றங்கள் இருந்து நீங்கள் விடுபடுவீர்கள் அப்போ மேஷ ராசி என்பவர்களே ஓவராலாக நான் சொல்லுகின்ற பொழுது எச்சரிக்கையாகவே இருக்க வேண்டும் இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது பணங்காசுகள் வந்து சேரும் குறிப்பாக வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அதை விலகுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு அதே போல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க தொழிலில் ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருங்க தேவையில்லாத வீண் செலவுகள் செய்யாதீர்கள் நீங்கள் அரசியலில் இருந்தாலும் சரி தான் அல்லது கலைத்துறை சினிமா துறையில் இருந்தாலும் சரிதான் தயவுசெய்து வீண் செலவுகளை தவிர்க்க வேண்டும் அதே போல் புதிய முதலீடுகள் ஒரு கம்பெனியை ஓப்பன் பண்ணுறீங்க ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க ஒரு ஒரு கடை போடுறீங்க அல்ல ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க இல்லை ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க சி அந்த மாதிரியான பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவதாக இருந்தாலும் ஒரு முறை ஏன்னா இன்றைக்கி புறங்காசை சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம் அதை செலவு பண்ணுறது ரொம்ப ஈஸி ஸோ இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்பாக சாமி நான் இதை செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் கேட்டு செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக உங்கள் பண பாதுகாப்பு கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு ஆயுள் பாதுகாப்பு உண்டு இன்னும் சொல்லப்போனால் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பாதுகாப்பும் உண்டு இந்த கண் திருஷ்டிய செய்வினைகள் இதெல்லாம் இருக்குமே ஆனால் ஒன்றும் கவலை வேண்டாம் நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே நடக்கும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் அதுவரை உங்களிடம் இது விடைபெறுவது உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி சுவாமிகள் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்து நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்